வாழ்க்கையும் வாழ்க்கையையும் அவரது படைப்பிலக்கியத்தும் படைப்பிலக்கியத்தையும் அனைவரும் படித்துணர்ந்திருப்பீர்கள். இப்போ பிரமிள் என்று சொன்னால் யார் என்று ஓரளவுக்கு தெரியும். இங்குள்ளவர்கள் சிலர் இந்த வின்சென்ட் பிரமிளோட இருந்தவர், சிலர் பிரமிளை நேரில் கண்டு பழகியவர் இருக்கலாம். அவர்களுக்கு கூடிய விவரம் அவர் பற்றி தெரிந்திருக்கும். சிலருக்கு பிரமிளை பிடிக்கும். பிரமிளை நான் தெரிந்து கொண்ட காலத்தில் பிரமிள் இறந்து கொண்டிருந்தார். அன்றிலிருந்து இன்று வரை நான் பிரமிளை தேடுகிறேன். பிரமிள் கைப்பிடியளவு கடல் அருகில் எப்போதும் உலாவிக் கொண்டே இருக்கிறார். இங்கே பிரமிள் எழுதிய படைப்புகள் பற்றி நான் எதையும் விவரப்படுத்தப் போவதில்லை. அவை தொகுப்புகளாக இணையங்களிலும் சிறுகதை தொகுப்புகள் ஆக நூல்களாகவும் கவிதை தொகுப்புகள் நூல்களாகவும் வந்து கொண்டிருக்கின்றன. நீங்கள் அவற்றை பார்க்கலாம். நான் பிரமிள் தான் எழுதத் தொடங்கிய நாளிலிருந்து தனது இறுதிக்காலம் வரை தனது எழுத்தியக்கம் பற்றி எவ்வாறு இயங்கினார் என்பதுவும், அதுவும் குறிப்பாக தனது கவிதை குறித்து பிரமிளின் கவனம் எத்தகையது என்பதுமாகவே இந்த உரை இருக்கும். பிரமிள் குறித்து பேசும்போது பலருக்கு உவப்பானதாக இருக்காது. அவர்கள் தயவு செய்து மன்னிக்க மன்னித்துக் கொள்ள வேண்டும். பிரமிள் கவிமனம் கொண்டவரா? இல்லை, ஓவிய மனம் கொண்டவர். ஓவியத்திற்குள்ளால் கவிதையை கண்டவர். கவிதை என்பது அவருக்கு ஆழ்நிலையில் ததும்பிக் கொண்டிருந்த ஒரு நீரலை. அந்த நீரலையின் வெறிப்பாய்ச்சலில் அப்போது உன்னதமாகவும் மிக மகோன்னதாகவும் மகோன்னதமாகவும் புகழப்பட்டு கொண்டிருந்த இலக்கியத்தையும் அதுசார் மகான்களாக போற்றப்பட்டு கொண்டிருந்தவர்களையும் தனது எழுத்துக்களால் கட்டுடைத்தார். பிரமிள் தற்போது வாழ்ந்தால் அவருக்கு வயது எழுபத்தி நாலு. அதைவிட மிக முக்கியமானது என்னவெனில், அவர் இன்றும் வாழ்ந்து கொண்டிருந்தால் தமிழ் க கவிதை என்பதிலோ அல்லது தமிழ் இலக்கியம் என்பதிலோ மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஒன்று நிச்சயம் நடந்திருக்கும் என்பதுதான் அது. மரபு கவி கவிதை சூழலை விலத்தி நாம் பிச்சாமூர்த்தி புதுக்கவிதையை முன்வைத்து எழுதத் தொடங்கிய போது பிச்சாமூர்த்தியை தொடர்ந்தவர்களே அடுத்து வந்த பல முக்கிய கவிஞர்கள். இதில் முற்றிலும் வேறுபட்டு நின்றவர் பிரமிள். அதற்காகத்தான் கவிதைக்கான மனிதனாக நாம் அவரை கொண்டாடுகிறோம். அவரின் கவிதை வரிகள் வாசிப்பின் புலனிலிருந்து அக்கணமே விடுபடாது மனதில் புதிய சொற்களின் ஊடாக வாழ்வை எழுதிச் செல்வதில், சொற்களால் கவிதையில் ஒரு ஓவியத்தை உருவாக்கி விடுவதில் முழுமையடையும். ஒரு பின்னல் தன்மை கொண்ட படிமங்களை ஓவியங்களாக்கி கவிதையில் காட்டுபவர் பிரமிள். அதனாலேயே அவரை படிம கவிஞர் என்றும் அனைவரும் அழைக்கிறார்கள். ஒரு கவிதையை பாருங்கள். கூரை, இந்த கவிதை கொஞ்சம் நுணுக்கமாக பார்க்கணும். கூரை துளை வழி வந்த கதிரை கண்ணாடி பட்டகத்தால் சிறுவன் வழிமறைத்தான். ஒளி விசிறி ஏழாயிற்று. சுவர் உயிர்த்து ஒரு ஜூட் சூட்சும ஜவ்வாக மாறி ரூம் கண்ணாயிற்று. இந்த ரூம் தமிழில் என்று வரப்படாத. இங்கு கவனிங்கள், ஒரு சிறு செயல் இரண்டு பெரும் வாழ்வு, சுவர் உயிர்த்து ரூம் கண்ணாகிறது. இங்கே வெறும் படிமம் அல்ல, படிமத்திற்கூடான ஒரு பிரளயம். இதை எழுத இன்று ஒரு தமிழ் கவிஞன் இல்லை. பிரமிளிடம் இப்படி பல கவிதைகள் உள்ளன. இன்னொரு காலம் குறுகிய வயதில் மரணித்து விட்டார். அதன் பின் அந்த கவிஞன் நடந்து சென்ற பாதை இன்று வரை வெறுமையாகத்தான் கிடக்கிறது. பிரமிள் தான் வாழ்ந்த காலத்தில் தனக்கு பின் எழுதத் தொடங்கியவர்கள் எத்தனை பேர் தன்னை கொப்பி பண்ணுகிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார். ஒருவனது பாதிப்பில் எழுது எழுதுவது தவிர்க்க முடியாதது என்றும், ஆனால் தன்னை ஆனால் பலர் தன்னை இமிட்டேஷன் செய்கிறார்கள் என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். தனது கவிதைகள் இன்று வரை தோல்விகரமாக அபி, பிரம்மராஜன், பிரேதா எனும் மூன்று பேரினால் இமிட்டேட் செய்யப்பட்டுகின்ற இமிட்டேட் செய்யப்படுகின்ற தனது பின்னலான கவிதை குணத்தை புரியாத்தனமாக இமிட்டேட் செய்வதில் மூவருக்கும் ஒற்றுமை உண்டு என்று மிக கடுமையாக சாடியிருக்கிறார். அதைவிட தனது விமர்சன பாணியை உடனடியாக இமிட்டேஷன் செய்து எழுதி கொண்டவராக ஜே ஜே சில குறிப்புகள் குறிப்புகளுக்கான சாரி நிவேதிதாவின் விமர்சனத்தின் மீது கடுமையாக குற்றம் சுமத்துகிறார். அதிரடி கவிதைகள் தெரியும் உங்களுக்கு. அதிரடி கவிதைகள் எழுதுவது குறித்து பிரமிள் எழுதும்போது அவர்களுக்கு தீவிரத்தன்மையில் பரிச்சயம் இருக்க வேண்டும். ஒரு விஷயத்தை சீரியஸாக பார்க்கறது அது கூட இல்லாத ஒரு சீரியஸாக பார்க்கிறவன் தான் அதிரடி கவிதை ஒன்று எழுத முடியும் என்று சொல்றார். அது கூட இல்லாதவர்களின் தகுதி வாந்திகளை உண்டு கழிப்பதாகவே இருக்கும் என்கிறார். விக்கிரமாதித்தன் கவிஞர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். விக்கிரமாதித்தன் போன்றவர்கள் முக்கி முனகி எழுதும் கவிதைகள் போல தன்னால் பலவற்றை எழுத முடியும் என கூறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஒரே நாளில் இருபத்தி ஒரு கவிதைகளை எழுதி காட்டினேன் என எழுதுகிறார். ஒரு தட்ட கவிதை போல தனக்கு ஆயிரம் கவிதை எழுத முடியும், ஒரே நாள் எழுத முடியும் என்று சொல்லி. இது அகங்காரம் அல்ல, இது நிறை நிலை. நான் ஒரு முறை பரிசு பரிசுல ஞானக்கூத்தமர் அவர்களை சந்திக்கிற சந்தர்ப்பம் கிடைச்சது. அவர்களை சந்தித்த போது பிரமிள் குறித்த உரையாடலை ஒரு இடத்துல தொடங்கினேன். அவருக்கு முகம் உடனே கோணலாகியது. உடனே சொன்னார், அவருடைய எழுத்துக்களை நான் வாசிப்பதில்லை, ஆனால் என்னுடைய உத எழுத்து கவிதைகளின் முதல் வாசகன் அவன்தான் என்று சொன்னார். பிரமிள் எழுத்தில் தான் வாசிக்கிறதில்லை. போலிகளுக்கும் பொய்களுக்கும் பித்தலாட்டங்களுக்கும் இலக்கியத்தில் இடமளிக்காதவர் பிரமிள். தான் வாழ்ந்த காலத்தில் இருந்த அத்தனை எழுத்துக்களையும் வாசித்து விடும் பழக்கம் அவருக்கு. வாசிப்பதோடு அல்லாமல் அதன் மீது தனது கடுமையான விமர்சனங்களையும் வைக்க தயங்காதவர். விமர்சனத்தை கவிதையாகவும் அதிரடி கவிதையாகவும் ஏன் சிறுகதையாகவும் கூட எழுதி தள்ளியவர். உங்களுக்கு தெரியும், வெங்கிட்டு வெங்கிட்டு என்று வெங்கட் சாமிநாதனுக்கு எதிராக எழுதிய கவிதை என்ன இருக்குது, உதாரணத்துக்கு பார்க்கலாம். பிரமிள் எழுத்துக்காக வாழ்ந்து எழுதிய மரணித்தவர். ஓவியனாக பரிசுக்கு தன் வாழ்நாளை கழிக்க எண்ணிய பிரமிள் தனது பரிசு பயணத்துக்காக தமிழ்நாடு வந்தவர். தமிழ்நாட்டில் கவிதை, ஓவியம், சிற்பம், சிறுகதை, நாவல், நெடுங்கதை என்று தனது எழுத்து வாழ்வில் மரணிக்கும் வரை எல்லாமாக வாழ்ந்தவர். அவரை கவிதையில் இன்னும் யாரும் யாரும் மீற முடியாதபடியே இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் வரும் பாதை மிக நீளமாக வெறிச்சோடியே கிடக்கிறது.
இது பிரமிள் ஓவியம் ஒரு யூனிவர்சிட்டிக்கு படிப்பிக்க போன இடத்துல பிரமிள் சும்மா ஒரு மண் எடுத்து, வின்சனுக்கு தெரியுமா நினைக்கிறேன், அந்த ஓவியம் பா வின்சன் டைம் இருக்குது. உங்களுக்கு ஓவியம் பற்றி தெரியுமான்னு சொன்ன உடனே மண் மண்ணை கொண்டு வான்னு சொல்லி போட்டு செய்து காட்டிய சிற்பம் பொள்ளாச்சி நாசந்த பட்டறையில் களஞ்சியத்தில் வச்சிருக்கிறார் இந்தியாவில். கவிதை என்பது எது? நான் முன்னி இடைவெளியை தீண்ட கையில் நீர்க்கும் கடவுள் கவிதை. இது ஏறத்தாழ பத்து வருடங்களுக்கு முன்னே நான் இடத்தில் எழுதியது. நான் நாம் ஏன் எழுதுகிறோம்? எமது எழுத்துக்களுக்கு ஊடாக நாம் எதனை கண்டடைகிறோம்? எமக்கு எப்படி கவிதை வருகிறது? ஏன் கவிதை எழுதுகிறோம்? கவிதை வெறும் சொற்கோர்வை அல்ல. சொற்களை விட சொற்களில் இடையில் இருக்கும் மௌனம் கவிதையாக வேண்டும். சொற்கள் நமது மௌனத்தை உடைத்து நம்மை தீண்ட வேண்டும். தொடுசலால் உருவாகும் உணர்வை போல் உள்ளத்தினை தீண்ட வேண்டும். தீண்டல் ஒரு பிரளயமாய் வடிய வேண்டும். கவிதைக்கு இது கட்டாயம் தேவை. சிருஷ்டி இலக்கியத்துக்குள் நமக்கு பெரும் வியாபகத்தை தருவது கவிதை. கவிதை என்பது எது என்ற தத்துவ விசாரணையில் பிரமிள் பல இடங்களில் கவிதை குறித்து எழுதுகிறார். கவிதை எழுத வாழ்வினுடைய ஓடும் தர்க்கத்தின் இழையை உணரும் திறன் வேண்டும். அதன் விளைவு தார்மீக உணர்வாகி வீரியத்தின் உலையில் உருகி பிளம்பின் பின் நிலையை எய்தி எழுத்தில் வர வேண்டும் என்கிறார். இன்னொரு இடத்தில் பள்ளி என்பது கவிதை என்றார். பார்க்க ரெண்டே ரெண்டு வரி கவிதை. இறக்க துடிக்கும் பாலா உயிரோடு மீண்ட உடலா. வாசி திருப்பி மனசுக்குள்ள வாசிச்சு பாருங்க எப்படி இருக்கும். ஒரு பிரளயம் இருக்கும். கவிதைக்கு பள்ளியை கொண்டு வந்து போடுறார் ரெண்டு வரி. இனி இன்னொரு இடத்துல கவிதை பற்றி எழுதுகிறார். தனக்கு புத்தி நூறு என்றது மீன், பிடித்து கோர்த்தேன் ஈர்க்கில். தனக்கு புத்தி ஆயிரம் என்றது ஆமை, மல்லாத்தி ஏற்றினேன் கல்லை. திரும்ப எனக்கு என்று வாரார். இவ்வளவு நேரம் தனக்கு என்று சொன்னவர். எனக்கு புத்தி ஒன்றை என்றது தவளை, எட்டி பிடித்தேன், பிடிக்கி தப்பி தத்தி தப்பி போகுது தவளை கவிதை. நூறு புத்தரே கோர்த்தரே, நூறு புத்தி என்ற ஆமை திரும்ப கோத்ததை கோர்த்தரே என்றார். ஆயிரம் புத்தரே மல்லாத்தரே கல்லேத்தரே, ஒரு புத்தரே தத்தரே பித்தரே. இப்படி கவிதை குறித்து தனது படிமங்களையும் வியாக்கியானங்களையும் பிரமிள் பலமுறை சொல்லியிருக்கிறார். இங்கே கவிதையை தவளையாக்கி இருக்கிறார். அதற்கும் அப்பால் இதற்குள் வேறு ஏதோ இருக்கிறது. இன்னும் எனக்கு விளங்கவே இல்லை. புத்தியை புத்தராக்கி இருக்கிறார், தத்தலை தத்தராக்கி, யாரை பித்தராக்கி இருக்கிறார். அப்படி படாம் பிடிபடாமல் இருக்கிறது இந்த கவிதை. இதற்கு நான் நினைக்கிறேன் வின்சென்ட்ட விளக்கம் இருக்கும். அந்த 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 காலத்தை விளங்கணும். ஏண்டா பித்தர் வந்து பித் புதுமை பித்தனா, தத்தர் வந்து தத்துவம் ஜெய கிருஷ்ணமூர்த்தியா? அந்த தன்னுடைய சூழலை அப்படியே அதுக்குள்ள கோர்த்து கவிதையாக ஒரு ஒரு கவிதை இருக்குது. காலத்தை அளவிட இரண்டு மூர்த்திகள்.
கலண்டர் தான் எதற்கு என்றான் பிச்சு, கலண்டர் எனக்கு இருக்கின்றான் கிச்சு. ஒன்று பிச்சாமூர்த்தி, ஒன்று கிருஷ்ணமூர்த்தி. பிச்சு கிச்சு. இந்த பிச்சு கிச்சு என்ற வார்த்தையை கலண்டரோட கொண்டு வந்து சேர்த்து போட்டு கலண்டரை பிச்சு கிச்சு செய்கிறாங்களே, அந்த பிச்சு கிச்சோட கொண்டு வந்து போட்டு ஜெய கிருஷ்ணமூர்த்தியையும் பிச்சாமூர்த்தியையும் கொண்டு வந்து கவிதையை போட்டு தத்துவத்தோட போட்டு முடிஞ்சிட்டு போயிட்டார். கவிதை எழுதுதல் என்பது வெறுமனே சொற்களை கோர்த்தலாகிவிட்டிருக்கும் இன்றைய தமிழ் கவிதை சூழலை பொறுத்தளவில் தமிழ் தமிழ் கவிஞர்களுக்கு பஞ்சமற்று போய்விட்டது. தடைக்கு விழுந்த இடமெல்லாம் தமிழ் கவிஞர்கள் கிடக்கிறார்கள். ஒரு தமிழ் வீடு விற்பவரை போல, ஒரு தமிழ் ஏஜென்சிக்காரரை போல ஒரு தமிழ் கவிஞர்களும் கண்ட இடத்தில் பிடிபடக்கூடியவர்களாக ஆகிவிட்டார்கள். கவிதை என்பதனை இன்று இரவு ஒரு பத்து எழுதி விடுவேன் என்று மார்தட்டி சொல்லும் அளவுக்கு கவிஞர்கள் கவிதைகளோடு நமக்கு முன் தெருவில் மிக மலினமாக படுத்து கிடக்கிறார்கள். வருஷத்துக்கு ஒரு கவிதை தொகுப்பை வெளியிடும் அளவுக்கு கவிதை எழுதி குவிக்கிறார்கள். இன்று தமிழகத்து புத்தக சந்தையில் விற்பதற்கென்ற கவிதைகளும் கவிஞர்களும் கவிதை தொகுப்புகளும் வருஷ முடிவில் தயாராகி ஜனவரி மாதம் அளவில் புத்தக சந்தைக்கு கப்பல் ஏறுகிறது. தமிழ் வாசகர்களுக்கு அது ஒன்றும் இடைஞ்சலாக இல்லை. நமது தமிழ் கவிஞர்கள் அவர்களை எந்த சிரமத்துக்குள்ளும் தள்ளிவிடவில்லை. ஒரு கவிதை தொகுப்பை போட்டால் கவிஞனாகவும், இரண்டாவதை போட்டால் பெருங்கவிஞனாகவும், இரண்டாவதையும் சேர்த்து ஒன்றாக திரும்ப போட்டால் மகா கவிஞனாகவும் வாசகன் அழைத்துவிட தயாராக இருக்கும் சூழலில் கவிஞனுக்கு என்ன பெரிய வேலை இருக்க போகிறது? அவனுக்கு மொழியும் தேவையில்லை, சிறுசிரிப்பும் தேவையில்லை. பொதுவாக தமிழ் கவிதை சூழலே இப்படி இருக்கும்போது ஈழத்தமிழ் கவிதை என்பது பற்றி சொல் என்னத்தை சொல்ல, அதிலும் புலம்பெயர் கவிதை என்ற பிரிவு வேறு. கடந்த இருபது வருடங்களுக்கு மேலாக புனைவித்தன்மை என்பதனை நாம் இழந்து விட்டோம். அச்சத்துக்குள்ளும் அவதூறுக்குள்ளும் இருட்டடிப்புகளுக்குள்ளும் வாழ நிர்பந்திக்கப்பட்ட நமக்கு புனைவித்தன்மை பற்றி யோசிக்கவே வசம் இருக்காது. எப்பொழுது மரணத்தை கடந்து கொண்டிருந்தோம். இந்த சகாப்தத்திற்குள் இலக்கியம் பற்றியும் புனைவுகள் பற்றியும் நினைவுகள் அழியாது நம்மவர்கள் காலந்தள்ளியதே அதி உன்னதமான விடயம். ஆனால் புலம்பெயர்ந்த எழுத்தாளனுக்கு இந்த மன்னிப்பு செல்லாது. அதிலும் கவிஞனுக்கு கொஞ்சமும் செல்லாது. புலம்பெயர்ந்த கவிஞர்கள் பலர் எனக்கு தெரியும். அவர்கள் போலிகள், போட்டோ கோப்பிகள். அவர்களது கவிதைகளில் அவர்களின் பெயர்களை நீக்கிவிட்டு கலந்து விட்டால் யார் எழுதிய கவிதை என்று அவர்களாலேயே சொல்ல முடியாது என்று நான் அநேக தடவைகள் சொல்லியிருக்கிறேன். கடந்த இருபது வருடமாக பனியையும் பனிக்கரடியையும் ஃபேக்டரி வேலையையும் பற்றி எழுதுவனை கவிஞன் என்று கொண்டாடிய காலத்தை நாம் துரத்த வேண்டும். முன்பாதிக்கனவு லண்டன் போவது என்றும் பின்பாதிக்கனவு திரும்பி இலங்கை போவது என்று சொல்லும் பொய் சொல்லும் புரட்டுக்காரனை கவிஞன் என்று கொண்டாடிய காலத்தை நாம் துரத்த வேண்டும். கவிஞன் என்பவன் கவிதை எழுதவில்லை. கதச்சட்டி கதச்சட்டையும் வேட்டியும் ஒரு ஜோன்னாப்பையும் வைத்திருந்தால் அவனை கவிஞன் என்று கொண்டாட வேண்டும் என்ற தமிழ்நாட்டு சினிமா பாணியை நாம் துறந்துவிட்டு ரொம்ப நாளாகிவிட்டது. கழுத்தில் சால்வையும் கண்ணாடியும் ஒரு சின்ன குறுந்தாடியும் வைத்தால் கவிஞன் என்றால் நான் மகா கவிஞன். முக்கால் பேசி புலம்பெயர் தேசத்தில் முக்காவாசி பேரும் கவிஞர்கள். சரி, கவிதை மொழியில் கவிதையை பேசுவதில் மாற்றம் நிகழ்த்தவில்லை, அதைத்தான் விட்டு விடுவோம். நமக்கு மற்றவனுக்கு பின்னால் போய்த்தானே பழக்கம். கவிதையை அணுகுவதில் கவிதையை கண்டடைவதில் மாசிக்கல். முன்னவன் பார்த்த அதே விடயத்தை அதே போல் அச்சடிப்பதற்கு நமக்கு இத்தனை கவிஞர்கள் வேண்டுமா? ஈழத்தில் போராட்டம் ஆரம்பிக்கப்பட்ட நாட்களில் நமக்கு எத்தனை எத்தனை கவிஞர்கள் கிடைத்தார்கள். பின் புலம்பெயர்ந்த போது கிடைத்த கவிஞர்களுக்கு அளவே இல்லை. எப்படி ஒரு கோப்பை கழுவும் தொழிலை நாம் இலகுவாக எடுத்தோமோ அதே ஒரு கவிதையும் எழுதினோம். படிப்படியாக ஒரு சமையற்காரனான அதன் நிலையை எட்டியது, கோப்பை கழுவ முடியாத நிலைக்கு வந்தோமோ அதே போல் சிறுகதை நாவல் என்று எழுதியபின் கவிதை பக்கம் எட்டி பார்ப்பதில்லை.
நாம் எழுதுகிற எல்லாவற்றுக்கும் நமக்கு பிடித்தவர்கள் கொண்டு புகழாரம் சூட்டி நாம் எல்லாம் இலக்கிய மேதை என்றாகிவிட்டபின் நமக்கு என் வேறு என்ன வேலை? புலம்பெயர் இலக்கிய மேதாவிகள் நாங்கள். புலம்பெயர்ந்த பெருங்கவிஞன் என அழைக்கப்படும் ஒருவன் சொல்லியுள்ளார், கவிதையிலிருந்து நாடகத்துக்கு சென்ற பின்னால் கவிதை பற்றிய முனைப்பும் தேடலும் அதிகரித்துள்ளது என்று. கவிதை என்ன? ஜெர்மனுக்கு நுழைவதற்கான செக்கோஸ்லோவாக்கியன் கள்ளப்பாதையா? கவிதைக்குள்ள நாடகத்துக்கு வர்றது. இதை எழுதி அடுத்த மாதம் அவரை சந்தித்த போது நான் இந்த வருடத்தோ வருடத்தோடு கவிதை எழுத மாட்டேன் நிறுத்திவிட்டேன் என்றார். ஏதோ இனி சீட்டு கட்ட மாட்டேன் என்பது போல் கவிதை எழுத மாட்டேன் என்பது அவருக்கு. ஈழத்து முக்கிய கவிஞர்கள் என்றது நமக்கு கேடுகட்ட தமிழ் இலக்கிய சூழல்கள் இவர்கள் பெயர்களைத்தான் உச்சரிக்கும். இன்னொன்றை நீங்கள் பார்க்க வேண்டும். ஈழத்தில் கவிதை எழுதிய பெண் கவிஞர்கள் நமக்கு எத்தனை பேர் தெரியும்? செல்வி, சிவரமணி, அம்பை, அவ்வை, மைத்திரேயி என்று நமக்கு ஞாபகம் வரும். மங்கை அவர்கள் தொகுத்த பேல் மணக்கும் பொழுது எனும் தொகுப்பில் கிட்டத்தட்ட நூறு ஈழத்து பெண் கவிஞர்கள் இருக்கிறார்கள். இவர்களில் எத்தனை பேர் கவிதை மனம் கொண்டவர்கள்? இவர்கள் யுத்தத்தை எழுதினார்கள், பதிவு செய்கிறார்கள் என்பது வேறு வேறு ஒரு அரசியல். செல்வி எழுதிய ஒரு கவிதைக்காக புலிகள் சுட்டார்களே, அதற்காக கவிஞர் செல்வி என்று அழைக்கலாமா? செல்வியிடம் கவிதை மனம் இருக்கவில்லை. செல்வி ஒரு சமூக போராளி. செல்வி மக்களுக்காக மக்களுக்குள்ளே வேலை செய்த ஒரு திடகாத்திரமான செயற்பாட்டாளர். அவரது துறை நாடகத்துறை. ஆனால் அவர் கவிதைக்கானவர் அல்ல. கவிதை எழுதினார், ஆனால் கவிதையை தனது முக்கிய செயற்பாடாய் கொண்டிருந்தவர் அல்ல. ஆனால் சிவரமணியிடம் கவிதை மனம் இருந்தது. அந்த சூழலில் அவர் எழுதிய கவிதை பல கவிதைகள் அணுகிய விதங்கள் அவற்றை தெளிவுபடுத்தியது. அவர் யுத்தத்தை பார்த்த விதமும் வேறு. அங்கிருந்த அவருக்கிருந்த கவிதை மனம் தான் தனது கவிதைகளை மலைத்துவிட்டு தன்னையும் தற்கொலை செய்யப்படும் தூண்டியிருக்க வேண்டும். ஈழத்தில் பெண் கவிஞர்களை இவ்வளவு என்றால் ஆண் கவிஞர்கள் பற்றி நாம் யோசிக்க தேவையில்லை, மிக தாராளம். கடந்த கால் நூற்றாண்டாக அரசியலை அதிகம் பேசியபடியால் ஈழத்தமிழ் கவிதைதான் தமிழ் கவிதைக்கு புதிய பரிமாணத்தை கொடுத்தது என்று சொல்வோரும் உள்ளார்கள். கடந்த அரை நூற்றாண்டு காலத்தில் நமக்கு கிடைத்த மொழிபெயர்ப்பு கவிதைகள் எவை என பார்த்தால் பாலஸ்தீன கவிதைகள், நிக்கரகுவா சாண்டினிஸ்டா புதல்விகளின் கவிதைகள், ரஷ்ய கவிதைகள் என்று மார்க்சியர்கள் மொழிபெயர்த்த கவிதைகள் தான் இன்று வரை நமக்கும் பெரிதும் கிடைத்தவைகள். இந்த கவிதைகளை வாசித்த எம்மவர்களும் அதே அந்த கவிதைகளைப் போலவே நமது போராட்ட கவிதைகளையும் பிரதிபலித்து எழுதினார்கள். தமது தனித்துவத்தை தொலைத்து ஒரு மயாகோஸ்கியாகவும் அண்ணா அக்மதோவாகவும் ஆனார்கள் நமது கவிஞர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் நாம் மரணத்தை எண்பதுகளில் நாம் மாணவர்களுக்காக தெருக்களில் மரணிப்பதை வெறுக்கிறோம் என்ற கவிஞன் இன்று கனடாவில் தனது சுயத்தை சா சாக்காட்டி மரணித்து விட்டார். இவற்றுள் இயந்திரத்தனமற்ற மனதில் கவிமனம் கொண்டலைந்த வானாயன ஜெயபாலன் போன்ற ஒரு சிலர் எழுதிய கவிதைகள் எப்போதும் வளமையிலிருந்து கொஞ்சம் விலக்கி நின்றன. ஒரு பனிபடர்ந்த தேசத்தில் தான் சம்மந்தம் இல்லாது வந்துவிட்டதை அலாஸ்கா வந்து விட்ட விட்ட ஒன்றை சொல்லில் என்றெழுதினான். தனது கவிதைகளை ஒரு பாடலாய் தந்தவன் அவன். கவிதைக்கு நான் புது கவிதை அந்த இதுக்குள்ள அவரை கொண்டு வந்து சேர்க்கல, ஒரு பாடலாய் அந்த ஒரு உணர்ச்சிகரமாக தந்ததில் வித்தியாசமானவன். அதன் பின் தன்னுடைய பார்வையிலும் பேசும் விதத்திலும் ஒரு மாற்றத்தை, ஒரு சின்ன தனித்துவத்தை வைத்து வைத்துக் கொண்டவன் சுகன். அவன் அவனுடைய கவிதை தொகுப்பு வரையில் ஒரு நுகத்தடி நாட்கள் என்று சொல்லி.
இன்றுள்ள இன்றுள்ள நம் நம்மிடம் உள்ள கவிஞர்கள் எத்தனை பேர் என்று விரல் விட்டு எண்ணுங்கள். நீங்கள் எண்ணிக்கொண்டே போகலாம். அவர்களின் கவிதைகளை வாசித்துக் கொண்டே போங்கள், உங்களுக்கு கோபம் வரும். யாருக்கும் ஒரு தனித்துவம் இருக்காது. முதலாம் அவன் எழுதியவதை வேறொருவன் வரிகளை மாற்றி எழுதியிருப்பான், அல்லது வரிகளை தூக்கி தலைப்பாயிட்டிருப்பான். இருவருக்கும் வெட்கம் இருக்காது. ஐயோ என்னை கொப்பி பண்ணி விட்டான் என்று முதலாம் அவனுக்கும் கோபம் வராது, அவனை பார்த்து எழுதுகிறோம் என்று இரண்டாம் அவனுக்கும் வெட்கம் வராது. முதலாம் அவனே இரண்டாம் அவனுக்கு கவிதை தொகுதிக்கு அவை உலகத்தரமான கவிதை என முன்னுரையும் எழுதியிருப்பான். நான் உதாரணம் காட்டுவேன் நிறைய இப்போ கொன்றையில இருக்கு என்ன ஒரு இதுதான் ஈழத்து இன்றைய ஈழத்து தமிழ் தமிழ் கவிதை சூழல். இப்ப ஒரு கொஞ்சம் கவிதை வாசிச்சு காட்டுறேன் பாருங்க. இத்துயரை எங்கனம் ஒரு பாடலாக்க இயலும். அவலம் மிகுந்த தருவாயில் கண்ணீரை கண்ணீரிலிருந்து கவிதையை பிரித்தறிதல் இத்துணை சாத்தியம். சப்பாத்து கால்களின் கீழ் உயிர்நிலைகள் நசுங்கியும் யோனி சிவந்து குருதி கொப்பளித்தும் நேர்ச்சைகள் பொய்த்து இஷ்ட தெய்வங்கள் எல்லோரும் நிற்கைதியிலே விட்டு புதினம் பார்க்க வதைத்தே மறிக்க செய்யப்பட்ட ஆன்மாக்கள் ஆன்மாக்களின் கண்ண கனத்தில் கால் உண்ணாது. காற்றையும் முடத்தில் விட்டிய அலறலை கடைசி ஈசு ஈனஸ்வரத்தை உற்று கேட்டதுண்டா நீங்கள்? சூரியனை பிடித்து சட்டப்பைக்குள் திணித்து விட்டேன். இப்பொழுது மின்மினியை தேடிக்கொண்டிருக்கிறேன். நேற்று என்னோடு கூடியிருந்து கண்ணாம்பூச்சி ஆடி களி கொண்டலைந்த மின்மினி இன்று எங்கே மறைந்தது? சூரியனின் ஒளிப்பிரவாகத்தில் மின்மினி கண்ணுக்கு புலப்படாது என்கிறார். சிலர் சூரிய தகப்பில் மின்மினி பொசுங்கிவிடும் என்கிறார். வேறு சிலர் சூரியன் இருக்கும் மின்மினி எதற்கென்கிறார். இன்னும் சிலர் எதுவாயிருந்தாலும் எனக்கு மின்மினி வேண்டும், அது இல்லாமல் எனக்கு தூக்கம் வராது. அடுத்தது, காகங்கள் கரையே சூரியன் எழுகிற தேசம். காகங்களின் கூடுகளில் குயில்கள் முட்டையிடுகின்றன. குயில்கள் பாடி எறும்புகளின் தூக்கத்தை கெடுத்ததற்காக காகங்களின் கூடுகளை பிடுங்கினர். தீயை வளர்த்து எரித்து சாம்பலை கடலில் கொட்டினர். காகங்கள் அலறின, குயில்கள் கூடி சத்தமிட்டன, வண்டுகள் குமுறின. சூழடிப்பு வயல்வெளிகளில் கிளப்புகின்ற புழுதி என சத்தம் விழுங்குகிற காற்று. மாறல் முகம் வைத்து பேசுவதற்கு எனதருகில் இன்று யாரும் இல்லை. உனது முகம் இல்லை, எனக்கு முகம் இல்லை. அம்மாவின குழந்தை திடுக்கிட்டு அழுதது, கனவினப்பட்டது. மிச்சம் என்ன சொல்லுங்கப்பா, மிச்சம் என்ன? நுழம்பின் ரீங்காரப்பில் குழந்தையின் சிணுக்கம் காதை குடைகிறது. பாருங்கள் நான் மாட்டிக்கொண்ட நேரத்தை. விரிச்சென்ற தெருக்களதும் தெருவோர கட்டிடங்களதும் ஆசுவாச பெருமூச்சை நெட்டி முறிப்பை ஏன் விசும்பலையும் கூட செவிப்பறையால் உள்வாங்கியபடி தாண்டி தாண்டி ஓடி வந்து படுக்கையில் விழுந்தால் கொக்கி போடுகிறது குழந்தை. இவை இன்றைய நாம் கொண்டாடும் கவிஞர்கள் பலரது கவிதை. இவை போல் ஆயிரம் கவிதைகளை உங்கள் அனைவராலும் ஒரே நாளில் எழுத முடியும். அண்மையில் எனது முகநூலில் ஒரு குறிப்பொன்றை எழுதினேன். கவிதை எழுதாதவர்களை கவிஞர் என அழைப்பதில்லை, அதேபோல் கவிதை என எழுதும் ரியாஸ் குரானாவையும் கவிஞர் என அழைக்க தேவையில்லை தானே என்று. ரியாஸ் குரானா கம்ப்யூட்டர்ல இருந்து டைப் பண்ணி போட்டு அப்படியே என்ற தட்டுனா போயிடும், நூறு கொமெண்ட் வரும், ஆகா நல்ல கவிதையா இருக்கிறது. எழுத்துப்புழை கூட பார்க்க மாட்டார் அவர். அப்புறம் கொமெண்ட்ஸுக்கு வச்சு தான் திருத்தி கொண்டிருப்பார் எழுத்துப்பிழை என்று. உதாரணம் இங்கே இங்கே இருக்குது கொண்டு வந்தேன். அது இந்த எழுத்துப்பிழையை கூட அப்புறம் கொமெண்ட்ஸுக்கு வச்சு தான் திருத்துவார். நன்றி, வணக்கம்.